சின்னத்திரை நடிகையும் ஆங்கருமான ஜாக்லினோட இந்த வீடியோவானது இப்போது சமூக வலைதளங்களில் பயங்கரமாக வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோவில் அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத ஒரு நிமிஷம் பார்த்துட்டு வந்துடுங்க.
It's Zomato. இப்போ ஜொமேட்டோ தான் அந்த lucky winner. Five hundred rupees நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, நாங்கள் வந்து ஸ்விக்கி ஃபர்ஸ்ட் வருமா இல்லை ஜொமேட்டோ ஃபர்ஸ்ட் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வச்சு தான் நாங்கள் வந்து பண்ணுவோம். ஆக்சுவலாக ரெண்டு பேருமே ஒரு என்ன சொல்றது, ஒரு நிமிஷம் அந்த அரை நிமிஷம் இதில் தான் இதுவாக வந்தீங்க. பட் நீங்கள் தான் எனக்கு ஃபர்ஸ்ட் கால் பண்ணீங்க. அதனால நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து நாங்கள் உங்களுக்கு அனுப்ப போகிறோம்.
ஓகே, அவர் கொடுத்துருங்க. இப்போ நான் மேபி என் லொக்கேஷன் பக்கமாக இருந்திருக்கும், அதனால் நான் சீக்கிரமாக வந்திருப்பேன். அவரோட லொக்கேஷன் சார் அடுத்த ஆர்டர் அசிங்கமாகிடுச்சு. சரி ஓகே. ஆ
நான் ரெண்டு பேர்ல யாருன்னு பார்த்தோம், நீங்க தான் ஃபர்ஸ்ட்.
நான் பேச்சுலர் தான், மேபி ஃபேமிலி மேனாக கூட இருக்கலாம். அவருக்கு
நான் வாங்கிட்டு போங்க, இருங்கண்ணே. நீங்க என்ன அவருக்கு கொடுக்கணும்னு சொல்றீங்களா? சரி இருங்க, நான் கொடுத்துட்றேன்.
இல்லை ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுக்குறாங்களா? நீங்கள் வாங்கி ப்ரோ.
வேற மாதிரி இருக்கே இது.
என்ன நண்பர்களே, பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோவை தங்களோட இணையதள பக்கங்களில் பலரும் பகிர்ந்து அவங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணிகிட்டு வந்திருக்காங்க. அதில் ஒரு சில பதிவுகளை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். யார் என்னென்ன கமெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். கண்டென்ட் அண்ட் வியூஸுக்காக என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல்.
கண்டென்ட் அண்ட் வியூஸுக்கு என்ன வேணாலும் பண்ணுவாங்க போல்.
ஸ்விக்கி சொமோட்டோ ஒரே நேரத்தில் ஆர்டர் போட்டு யார் முதல்ல டெலிவரி பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஐநூறுரூபா தர்ற மாதிரி கேமு. பணம் ஒருத்தருக்கு விளையாட்டு பொருளாக இருக்கிறதும் இன்னொருத்தருக்கு அதுக்காக நாயா பேயா ஓடுறதும் இந்த வீடியோ பார்த்தா புரியும். நீங்கள் இந்த வீடியோ பார்த்த உடனே உங்கள் மனசில் என்ன தோணுச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணியிருக்கேங்க. இதை விட ஒரு செகண்ட் சொமோட்டோக்காரர் முதல்ல வந்ததால் அவருக்கு ஐநூறுரூபா கொடுக்கணும்னு சொன்னப்ப அவர் சொன்ன பதில் தாங்க இங்கே முக்கியமானது. நான் பேச்சுலர், பின்னாடி வந்தவர் ஃபேமிலி மேனாக கூட இருக்கலாம், அவருக்கு கொடுங்கன்னு சொன்னார். இல்லை இல்லை நீங்கள் தான் முதல்ல வந்தீங்க, உங்களுக்கு தான் கொடுக்கணும்னு சொன்னப்ப, இல்லை நான் பக்கத்துலேருந்து வந்தேன், அதனால் சீக்கிரம் வந்துட்டேன், அவர் தூரமாக இருந்து வந்திருப்பார், அதனால் லேட் ஆகியிருக்கும், அவருக்கே கொடுங்கன்னு சொல்லிட்டு போகிறாரு. சரின்னு ஸ்விக்கிக்காரருக்கு கொடுக்க போனால் சிக்னலில் எதுவும் மாட்டியிருந்தேன்னா நான் வர்றதுக்கு இன்னும் லேட் ஆகியிருக்கும், சொமோட்டோக்காரரோட பெருந்தன்மையினால் தான் இந்த ஐநூறுரூபாய் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜொமோட்டோக்காரரும் கொடுத்த ஐநூறுரூபாவை வாங்கிக்கிறாரு.
Zomato. Zomato தான் அந்த lucky winner. Five hundred rupees நம்ம கொடுக்க போகிறோம். ஓகே, நாங்கள் வந்து ஸ்விக்கி ஃபஸ்ட் வருமா இல்லை ஜொமேட்டோ?